கிருஷ்ணா, மகளிருக்கு என்ன மாதிரியாக பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்ல?
ஏறத்தாழ ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஐம்பது லட்சம் பெண்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நார்மலாக வந்து நாங்கள் ஒரு மகளிர் தொழில் முனைவோர் நலச்சங்கம் வச்சுருக்கிறோம். அந்த சங்கத்திலிருந்து நாங்கள் வந்து கூட்டங்கள் வந்து மாதந்தோறும் நடத்துவோம். நடத்தும் போது இப்போ புதிய புதிய திட்டங்கள் வருது. எஸ்சி எஸ்டிக்குன்னு தனி ஸ்பெஷல் வருது. அது பெண்களோட சேர்த்து தான் அதை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. பட் இந்த பட்ஜெட்டில் வந்து எஸ்சி எஸ்டின்னு தனியாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க கூட சிறப்பு தகுதி உள்ள பெண்களும் அப்படின்னுங்கிற ஸ்பெஷல் கேட்டகரியில் பெண்களை இணைக்கலை. ஸோ எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் அப்படின்னு குறிப்பிடும்போது நார்மலாக எங்களுக்கு கூட்டம் நடத்தும் போது தாட்கோ பேங்க் மூலமாக நிறைய சலுகைகள் இருக்குது, பெண்களை வந்து அனுப்பி வைங்க, நாங்கள் கடன் கொடுக்குறோம் அப்படிலாம் அவங்க சொல்லும்போது நாங்கள் எங்கள் கூட்டத்தில் அனௌன்ஸ் பண்ணி கேட்கும்போது நூறு பேரில் மூணு பேர் இல்லை நாலு பேர் வந்து அதுவாக இருப்பாங்க. அவங்களும் வந்து என்ன நினைப்பாங்கன்னா எஸ்சி எஸ்டி அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு அதுக்குள்ள தகுதிகளோ அவங்களுக்கு அதுக்குள்ள டார்கெட்டோ இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அவங்களால வாங்க முடியாது. அதே மாதிரி இப்போ அனுப அறிவிச்சிருக்கிற ஃபண்டு பெண்களுக்கு நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவில் வந்து உபயோகப்படும், இது ஒரு பெரிய அறிவிப்பு தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் அது எங்களுக்கு எப்படி உபயோகமாகும், பெண்கள்ங்கிற ஒரு வார்த்தையே அதில் அவங்க வந்து மையப்படுத்தலை. இதை தவிர முப்பதாயிரம் பணம் வந்து சாலையோர வியாபாரிகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல நல்ல வாய்ப்பு தான். பட் இவங்க எல்லாம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்கிறாங்களே தவிர எந்த வங்கி வந்து இதை மனமும் வந்து கொடுக்குறாங்க? எல்லா இடத்துலையுமே வங்கி கிட்ட போய் வாங்கி அவங்கக்கிட்ட கரெக்டான நிலைமையை புரிய வச்சு ஒரு பெண்ணுக்கு வந்து கடனுதவி வேணும்னா அது ஒரு பெரிய போராட்டம் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். அதனால அவங்க வந்து சொல்லும்போது இப்போ முத்ரா கடன் உதவி நீங்கள் அறிவிக்கிறீங்க, ஆனால் முத்ரா திட்டத்தில் எங்கள் இதில் எத்தனையோ பெண்கள் வந்து கொடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதில் வந்து வாங்க முடியாத லெவலில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ எஸ்சி எஸ்டின்னு சொல்லும்போது எவ்வளோ கம்மியான ஒரு பெண்கள் வருவாங்க. அந்த பெண்கள் அதை வாங்கி
நீங்க கொடுத்துட்டு வாங்க முடியாம இருக்கிறனா விண்ணப்பிச்சுட்டு வாங்க முடியாம இருக்கிறாங்க. ஆ ம்
விண்ணப்பிச்சுட்டு வாங்க முடியாமல், அதாவது வங்கி வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணுறது கிடையாது. இவங்களுக்கும் கரெக்டான ஒரு எதை பிடிச்சி எந்த இடத்துல போய் அதை போய் பண்ணுறது, யார்கிட்ட கேட்கறது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அதுக்கு முத்ராலேருந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸே இருக்கிறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் என்னன்னு கேட்கறதுக்கு அதை கொண்டு போய் சொல்ல தெரியணும் இல்லையா? ஸோ விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது. திட்டங்கள் எல்லாம் போட்டால் மட்டும் போதாது, அது வந்து விழிப்புணர்வு வந்து கடை கோடி, இப்போ கன்னியாகுமரியிலேருந்து அங்கே கடைசி காஷ்மீர் வரைக்கும் எல்லா கிராமங்களுக்கும் சென்றடைகிற மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் அவங்க அறிவித்தால் மட்டுமே பெண்களை போய் சேர முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த சின்ன சின்ன அளவில் வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க சின்ன அளவில் ஒரு குடும்பம், அவங்க வந்து நாளைக்கு ஒரு அவங்க டெய்லி வந்து ஒரு சின்ன சாஷியில் உள்ள கடுகு, உளுத்தம்பருப்பு, ஆயில் இதை தான் வாங்கி சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு குறையிற மாதிரி நம்மளோட உணவுப் பொருளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் கீழே இருக்கிறவங்கள மேலே தூக்கிட்டு போக முடியும். பொதித பொதுவாக வந்து மனித வளம் வந்து ஆண்கள் எல்லாருமே தொழில் முனைவு அல்லது வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெண்கள் நிறைய பேர் சும்மா இருக்கிறாங்க, இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரம் வந்து போயிட்டு இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்கு ஆனா அப்படி சொல்லல, நிதியமைச்சர் வந்து பெண்களுடைய பங்களிப்பு அதிகரிச்சிருக்கு, அது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு வருது. நீங்க சொல்ற செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு அந்த விழிப்புணர்வு தேவை, நான் இல்லைன்னு முற்றிலுமா மறக்கல, ஆனா மறுக்கல. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்னைக்கு பெண்களுடைய பங்களிப்பு நம்மளுடைய இந்திய ஜிடிபியில பொருளாதாரத்துல பெரிய ஒரு பங்காற்றிக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இருக்க முடியாதுல்ல.
இல்லை, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இவங்க கொடுக்குற திட்டங்களுக்கு ரொம்ப அதிகபட்சமான ஒரு வளர்ச்சி அடையணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் நம்ம நூறு வருஷ வளர்ச்சியை வந்து நம்மகிட்ட காமிக்கணுங்கிறதுல நம்ம பாரத பிரதமர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. நாற்பத்தேழுக்குள் நாற்பத்தேழு டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் மிகப்பெரிய திட்டங்கள்லாம் வகுத்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஆவரேஜாக நம்ம வந்து எட்டு பர்சன்ட் வந்து நம்ம வளர்ச்சி அடையணும். ஒவ்வொரு வருஷமும் எட்டு பர்சன்ட் வளர்ச்சி அடையும். அந்த வளர்ச்சி எதனால் சாத்தியம்? கண்டிப்பாக மகளிர் தொழில் முனைவோ அடுத்த கட்டத்துக்கு போனால் மட்டும்தான் சாத்தியம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உண்மையாகவே அந்த பங்களிப்பு நீங்க சொல்றது சாத்தியப்படுத்த ஆக வேண்டிய ஒன்று தான். இருபதாவது ஆண்டா நான் பட்ஜெட்டுடைய சிறப்பு இந்த நேரலையை பண்றேன்.
சூப்பர்,
நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, ஏன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட வருத்தமா ஒரு பதிவு போட்டிருப்பேன். வெறும் பெண்கள் மட்டுமே, அது பெண்களே இல்லாம ஆண்கள் மட்டுமே தான் பட்ஜெட் குறித்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான நேரலையில ரொம்ப குறைவு, அது பொலிட்டிக்கலா இருக்கட்டும் இந்த. ஆனா இன்னைக்கு வந்து த்ரீ is to த்ரீன்னு உக்காந்துருக்கோங்கிறதே ஒரு பெரிய பங்களிப்பா தான் நான் அதை பார்க்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா சொல்ல வேண்டியது இருக்கிறது,
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். ஆனால் இதை தாண்டியும் இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நாங்கள் கவர்மெண்ட் மூலமாக சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டியது இருக்குது
வர வேண்டியது இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. கிருஷ்ணா.
மேம். இப்போ வந்து அவர் வந்து வங்கி சார்பாக வந்து டிஜிட்டலைஸ்டு எல்லாம் பண்ணிட்டோங்கிறாங்க.
ம்
எத்தனை பேருக்கு டிஜிட்டலைஸ்டு பண்ணுனதை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? எத்தனை பெண்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? எவ்வளோ வந்து கல்வி அறிவு பின்தங்கின மாவட்டங்களில் உள்ள பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது எப்படி தெரியும்? முத்ரா லோனில் நானும் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் வந்து நார்மலாக வந்து எம்எஸ்எம்இ த்ரூ வந்து பெண்கள் சைடில் இருந்தும் ஆண்கள் சைடில் இருந்தும் ரெண்டு அசோசியேஷன் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நடத்துகிற மீட்டிங்கில் வந்து கலந்துக்குவோம். நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன், முத்ரா லோன் அப்ளிகேஷனில் அப்ளிகேஷன் ஃபுல்லும் முடித்த பிறகு உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கலனா நீங்கள் இவரை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த அப்ளிகேஷன் லாஸ்ட்டில் அடித்தாச்சுன்னா அந்த பெண் ஒரு ஃபோனில் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் அது கூட இன்னைக்கு வரைக்கும் பேங்க்கில் யாரும் அவேர்னஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னாச்சுன்னா, வர்ற திட்டங்கள் எல்லாம் நாம்கேவாஸ் வருது. எதுக்காக திட்டங்கள் வருது? மக்கள் பயன்பெறணும். பொதுவாக பெண்கள் நூற்றி ஐம்பது கோடி பெண்கள், மொத்த மக்கள் தொகையில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பெண்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டாச்சுன்னா பதினேழு பதினெட்டு பர்சன்ட் டு பதினேழு பர்சன்ட் தான் வந்து தொழில் முனைவுலையும் உழைப்பையும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. மீதி எல்லாம் சும்மா இருக்கிறாங்க. சும்மா இருக்கிறாங்க மீன்ஸ் வீட்டில் ஹெவியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு போக தெரியாமலும் கொரோனா காலத்துக்கு பிறகு மேடம் நம்ம என்ன நினச்சிக்கிட்டாலும் சரி, இந்த இதெல்லாம் வந்து ரேஷியோ வந்து முன்னேறிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து என் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுக்குற பயிற்சியிலையும் சரி, நாங்கள் கொடுக்குற கவனிப்புலையும் சரி, பெண்கள் வந்து ஒரு பதட்டமான இடத்துல தான் இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபோக்கஸ்டாக ஒன்றும் இல்லை.
ஒரு இன்செக்யூர் இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ ஒரு வங்கிக்கு போயாச்சுன்னா சார் வந்து ஆன்லைனில் எல்லாம் தொடங்கலாங்கன்னு இருக்கிறாங்க. காமனாக வந்து பொதுத்துறை வங்கிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறாங்க? நான் ஒரு ஆன்லைன் இது ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுத்துறை வங்கிக்கு போனேன்னா நாங்கள் விரும்புகிறது அதுதான். ஆனால் வந்து அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உட்காந்துருக்கணும். அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த பாஷை தெரிஞ்சவங்கள போடணும். போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாத்துலேயும் வந்து வித்தியாசமாக ஒவ்வொரு பாஷை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம பேசுறது புரியாது, நம்மளுக்கு அவங்க பேசுறது புரியாது.
அது இன்னொரு பிரச்சனை. அது ம்
ஏராளமான பிரச்சனைகள். மாநில பாஷைக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. இப்போ வந்து டிஜிட்டலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு வரோன்னு இருக்கிறாங்க, பாராட்டப்படக்கூடிய ஒன்று. அதுக்கு பிறகு வந்து மக்கள் வந்து அவங்கவுங்க மாவட்டத்தை விட்டு வெளியே போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க? வாழ்வாதாரத்துக்காக போகிறாங்க. நம்ம வந்து பெரிய பணக்காரங்களை இவங்களெல்லாம் வச்சு பேசக்கூடாது. நடுத்தரம் அதுக்கு கீழே உள்ளவங்க வந்து எதுக்காக பிழைப்பை தேடி அடுத்த ஊருக்கோ டவுனுக்கோ போகிறாங்க. ஸோ டவுன் ஃபுல்லு ஃபுல்லாகிட்டு அதில் ஏராளமான பிரச்சனைகள். மழை வந்தால் உடனே வெள்ளமாயிருது. ஏன்னா எல்லா இடத்துலையும் வீடுகள், எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிப்புகள். அதையெல்லாம் குறைக்கணும்னா அந்தந்த கிராமத்தில் அவங்கவுங்க என்ன ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்களோ, இப்போ வாழை சார்ந்த ஊரில் வந்து வாழையை ப்ரமோட் பண்ணணும், வேல்யூ அடிஷன் பண்ணணும், இது எல்லாம் கவர்மெண்ட் வந்து காமன் ஃபெசிலிட்டி சென்டர் போட்டு கொடுக்கணும். அந்த காமன் ஃபெசிலிட்டி சென்டரை நீங்கள் பெண்களை வச்சு நீங்கள் நடத்தினா கூட அந்த பெண்கள் வந்து அதை வச்சு அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவாங்க. நம்மளோட ஜிடிபி ரேஷியோ வந்து கூடும். எதுவுமே நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்காம அடுத்த கட்டத்துக்கு பெண்களை வந்து நகர்த்திட்டு போகிறது, அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்களை நகர்த்திட்டு போகிறது ஒரு எளிதான காரியம் இல்லை அப்படின்னுங்கிறது நாங்கள் பார்த்த வரைக்கும் இது பண்ணுறோம். இப்போ வந்து பொம்மை தயாரிப்புன்னு சொல்கிறாங்க. லித்தியம் பேட்டரிக்கு வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர்ற டாக்ஸ் ஃப்ரீன்றாங்க.
இம்போர்ட் டியூட்டிஸ். ம்
ஏன் அதே லித்தியம் பேட்டரியை நம்மளே தயார் பண்ணலாமே? அப்புறம் சோலார் எக்யூப்மெண்ட் அவ்வளோ வந்து நம்ம வந்து சைனா கிட்ட இருந்து வாங்குறோம். பேஸ் இது எல்லாம் சைனாட்ட இருந்து வாங்குறோம்.
ஆனால் இந்த இதில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, சோலாருக்கு வந்திருக்கு.
அதை நம்ம அதை நம்ம வந்து இந்தியாவில் பண்ணலாம்.
ம்
அதுக்கு வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்கலாம். மறுபடி வந்து பெண்கள் வந்து எப்போவும் நாங்கள் வந்து எங்கள் சங்கம் மூலமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறது சர்ஃபாசி ஆக்ட் படி தொண்ணூறு நாள், நாம் நூற்றி ஐம்பது நாள் இருந்ததை தொண்ணூறு நாள் ஆக்கியிருக்கிறாங்க. ஆஃப்டர் கொரோனா ஜிஎஸ்டி வந்த பிறகு, டிமானிட்டைசேஷன் வந்த பிறகு, நம்ம மாநிலத்தில் பல தடவை ஃப்ளட்டை பார்த்த பிறகு பெண்கள் வந்து இந்த சர்ஃபாசி ஆக்டில் கம்பெனி மூடுன எத்தனையோ பெண்களை எங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து எதனால் மூடி இருக்கிறாங்க?
தொண்ணூறு நாளில் எல்லாம் அவங்க கொடுக்கணும்.
நீங்க சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு, five national centres for skill development will be set up அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது உங்களுக்கு.
அதே மாதிரி இல்லை, அதெல்லாம் ஒரு நல்ல அறிவிப்பு மேடம்.
ம் ம்
ஏன்னா அது வந்து பரவலாக எல்லாரும் அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்போ சர்ஃபாசி ஆக்டில் வந்து நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் ப்ரொடக்ஷன் எடுத்து ஒரு கம்பெனி வச்சுருக்கிறவங்க பெரிய கம்பெனிக்கு நாங்கள் அதை வந்து சரண்டர் பண்ணோன்னா அவங்க தொண்ணூறு நாளில் பணம் தருவாங்க. நாங்கள் வந்து முப்பது டு நாற்பத்தஞ்சு நாளில் ஜிஎஸ்டி கட்டணும். எப்படி கட்ட முடியும்? எல்லா இடத்துலையும் கொலாட்ரல். முத்ரா லோனுக்கு போயாச்சுன்னா மட்டும்தான் கொலாட்ரல் கிடையாது. என்னோட இது கேபிட்டல் லோன் வந்து முத்ரா லோனாக நான் கன்வெர்ட் பண்ண பிறகு அதில் ஏராளமான சிரமங்களை நான் வந்து சந்தித்தேன். இதே மாதிரி இவ்வளோ விவரங்கள் தெரிந்த நம்மளே வந்து இவ்வளோ கஷ்டங்கள் படும்போது அப்போ வந்து சாதாரண லெவலில் உள்ள பெண்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னாச்சுன்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய விழிப்புணர்வு நடத்தணும்.
New scheme will be launched for five lakh women S C S T first time entrepreneurs to get term loans up to two crore. அப்ப இதுக்கும் முத்ரா லோனுக்கு என்ன வித்தியாசம்?
மேம், ஒரு முத்ரா லோன் வந்து காமன் எல்லாருக்கும் உள்ளது.
முத்ராவுலையும் அது வருவாங்கல்ல.
இப்போ சொன்னார் இல்லையா, என் ஒய்ஃப் வந்து சாம்பார் சாதம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பேர் வச்சு பிசிபேலா பாத்து கொடுப்பாங்கன்னு.
ம்
அதே மாதிரி முத்ரா லோனுக்கு எந்த சப்சிடியும் கிடையாது.
ம்
பட் இப்போ வந்து இவங்க கொடுத்துருக்கிறதுக்கு கோட் பண்ணுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக சப்சிடி இருக்கும், இல்லாட்டி வித்தவுட் கொலாட்ரலில் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் இதை வாங்கிக்க போகிற எஸ்சி எஸ்டி பெண்கள் யார், அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்ல. நம்ம யார் யாருங்கிற கேள்வியிலே நம்ம தொழில் முனைவை கொண்டுகிட்டு போயிருந்தோம்னா என்னைக்கு நமக்கு விடிவு காலம்? அதாவது பெண்கள் மூலமாக செய்கிற தொழில்கள் அனைத்துக்கும் எப்போ விடிவு காலம்? அந்தந்த இடத்துல உள்ள காமன் ஃபெசிலிட்டி சென்டர் கண்டிப்பாக வேணும். அதெல்லாம் விட இப்போ வந்து எங்கள் பேரில் வந்து நாங்கள் லோன் வாங்க முடியல. காரணம் என்னன்னாச்சுன்னா ஒரு சிபில் ஸ்கோர் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண், அவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அவசரமாக தேவை. அவங்க எல்லா லோனையும் கட்டிட்டாங்க. ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் எரரில் அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் வந்து காமிக்கலை. இப்போ அவங்க வந்து பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கிடைக்கல. அவங்க எப்படி அவங்களோட தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க? அதனால நான் ஒரு ரெக்வெஸ்ட் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் வைக்கிறது என்னென்னா, ஜுவல் வச்சுட்டு நீங்கள் வந்து லோன் கேட்க போகிறீங்கன்னா அந்த ஜுவல்லுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் கொடுக்கலாம். அதுக்கு இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு? அதுதான் எங்களோட ஜுவல்லை கொடுக்குறோம் இல்லையா? நாங்கள் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஜுவல்லை வச்சாச்சுன்னா கண்டிப்பாக அதோட மதிப்பில் அறுபதாயிரம் ரூபாய் தான் எங்களுக்கு தர போகிறீங்க. அதுக்கு நாங்கள் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு, உதயம் பதிவு பண்ணவங்களுக்கு லோன் வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக கொடுக்கணுங்கிறது ஒரு ரெக்வெஸ்ட். இது எப்படியாவது மேடத்தை சென்றடைந்து அவங்க ஒரு சேஞ்சஸ் உருவாக்கி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பேசலாம் பேசலாம்.